மரியாதை செய்து கொண்டிருக்கிறார்கள் நமக்கு தந்தார் தந்தை பெரியார் எல்லோருக்கும் எல்லாம் என்று திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆட்சியில் நம் பெண்கள் சுய மரியாதையுடனும் பெருகும் அறிவுத்துடனுடனும் மேலெழுகிறார்கள் நம் தந்தை பெரியாரின் அறிவு மொழிக்கேற்ப மனிதத்தின் உச்சம் நோக்கி நம் பெண்கள் வெற்றி நடை போட்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள் மாபெரும் ஒன்றரை லட்சம் சகோதரிகளின் சங்கமத்தில் நம் தமிழ்நாட்டு பெண்களின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றிட இதோ வேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் வெல்லும் தமிழ் பெண்கள் திமுக மகளிரணி மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் கழக தலைவர் நம் மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என உங்கள் அனைவரின் பலத்த கரவொலியுடன் வரவேற்கின்றோம் கழக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம் கழக பொருளாளர் அவர்களையும் முதன்மை செயலாளர் அவர்களையும் துணை பொதுச் செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அமைப்பு செயலாளர்கள் இணையமைப்பு செயலாளர்கள் மாவட்ட செயலாளர்கள் மாண்புமிகு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மகளிரணி மகளிர் தொண்டர் அணி நிர்வாகிகள் மற்றும் வெள்ளம் தமிழ் பெண்கள் ஆகிய உடன் ஆகிய உங்கள் அனைவரையும் கழக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமுக கனிமொழி கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கும் வெள்ளம் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம் மகத்தான திட்டங்களின் மூலமாக மகளிரை உயர்த்தி வரும் நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களை காண இதோ வருகை தந்திருக்கிறார்கள் மீண்டும் ஒரு முறை நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்

பாதுகாப்பாக ஒரு மாநாடை அமைத்து எல்லோரின் பார்வையையும் மேற்கை நோக்கி திருப்பி இருக்கக்கூடிய கழக மேற்கு மண்டல பொறுப்பாளர் மதிப்பிற்குரிய உறுப்பினர் திரு பாலாஜி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத உழைப்பாளி திராவிட மாடலின் தலைமை சிற்பி மகளிர் பொருளாதாரத்தில் உலகமே வியந்து பார்க்கின்ற திட்டங்களை வகுத்த தமிழ்நாட்டு மக்களின் அன்பு அன்னநாகத்திகளும் இந்தியாவின் முதலமைச்சர் மீண்டும் இரண்டாவது ஆட்சி அமைத்து வரலாறு காண போகும் தமிழினத்தின் ஒரே காவலர் கழக தலைவர் மான்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மான்மிகு தளபதி அவர்களை வருக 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 என்று மேற்கு மண்டலத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றேன் இரவு பகல் பாராது தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களின் எதிர்காலம் தமிழ்நாட்டின் நாளைய பொற்காலம் கொண்ட கொள்கையில் உறுதியோடு நின்று ஒட்டுமொத்த பாசிச எண்ணம் கொண்டவர்களுக்கு சம்மட்டியடி கொடுக்கும் இயக்கத்தின் இதயமாம் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை என நவீன அரசியலின் அடையாளமாக திகழும் கழக இளைஞரணி செயலாளர் தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்பு துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய திரு உதயநிதி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன் தமிழக மக்களின் குரலாக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒழித்துக் கொண்டிருக்கும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் அன்பிற்குரிய அக்கா திருமதி கனிமொழி அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன் இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களையும் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்களையும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களையும் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அவர்களையும் ஈரோடு தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு சு முத்துசாமி அவர்களையும் நன்றியுரை நிகழ்த்துகின்ற திருப்பூர் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களையும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் திரு தினேஷ்குமார் திரு பத்மநாபன் திரு ஈஸ்வரசாமி திரு நல்லசாமி திரு ராஜேஷ் நல்லசிவம் திரு ராஜேஷ்குமார் குமார் திரு கே எஸ் மூர்த்தி திரு என் டி வெங்கடாசலம் திரு தளபதி முருகேசன் துண்டாமுத்தூர் ரவி செந்தமிழ் செல்வன் கே எம் ராஜு உள்ளிட்ட இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்திட அனைத்து மாவட்ட கழக செயலோடு தோளோடு தோல் நின்று பணியாற்றி இருக்கக்கூடிய கழகத்தினுடைய மகளிரணியை அணியை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்கள் பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக அன்போடு வரவேற்று வீர தமிழ் பெண்களே திரண்டிருக்கும் அறிவு பெட்டகங்களே பாரதி கண்ட புதுமை பெண் பெரும் கனவல்ல அது இன்று தமிழ்நாட்டின் மண்ணில் நிமிர்ந்து நிற்கும் நிஜம் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற பிற்போக்கு குரல்களை அறுத்தறிந்து அண்டத்தை ஆளும் அதிகாரம் பெண்களுக்கு என்று பறைசாற்றும் திராவிட மாடல் ஆட்சி நடத்தும் முதலமைச்சர் தளபதி அவர்கள் சிறப்புரையாற்றும் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த வெள்ளம் தமிழ் பெண்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கு மண்டல மகளிரணி மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கின்ற அத்துணை வீர தமிழ் பெண்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று இந்த இனிய நிகழ்வின் வாயிலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டல மாநாடு அடித்தளமாக அமைந்திட வேண்டும் மேற்கு மண்டலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை நம்முடைய கழக தலைவர் தளபதியுடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில் நூறு சதவீதம் வெற்றியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் இணைந்து பணியாற்றி கழக தலைவருடைய கரங்களிலே வெற்றி கலையை சமர்ப்பித்திடுவோம் அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாடு அடித்தளமாக அமையட்டும் வருகைகள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று அன்போடு வரவேற்று கழக தலைவர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்களுக்கு முதல் முதல் மேற்கு மண்டலத்தில் மகளிரணி மாநாடை நடத்துவதற்கு வாய்ப்பு தந்த கழக தலைவர் அவர்களுக்கு மேற்கு மண்டல அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி ஐயா தற்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம் நம் நாட்டில் உள்ள பெண்களுக்கு குறிப்பாய் பெரும்பான்மையாய் உள்ள பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மற்றும் பழங்குடி பெண்களுக்கு உரிமைகளை நல்கும் நம் அரசியலமைப்பு சட்டத்தை ஆயிரம் வெட்டுக்கள் வழி நிர்மூலமாக துடித்துக் கொண்டிருக்கும் பாசிச சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் நம் கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கழக கழக அணி சார்பாக அவர் கண்போல் பாதுகாக்கும் நம் அரசியலமைப்பு சட்டத்தின் நகலை இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது மாண்பு மிக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் நகலை பரிசாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் நினைவு பரிசினை பெற்றுக் கொண்ட மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்னை சந்திப்பவர்கள் பொன்னாடி தவிர்த்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னார் முதல் அனைத்து தாய்மார்களே அக்காக்களே சகோதரிகளே தங்கைகளே முத்தமிழிகர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உடன்பிறப்புகளை முதலுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு பல்லடத்தில் கழகத்துடைய மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு மிகுந்த எழுச்சியோடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் தலைவருடைய கட்டளையின் பேரில் இளைஞர் அணி நிர்வாகிகள் அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞரணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடு வந்திருக்கிறாங்க என்ற அந்த எழுச்சியை பார்த்து அந்த மக்கள் கடலை பார்த்து இளைஞர் கடலை பார்த்து ஒரு பத்து நாட்கள் கூட்டமும் அடிமை கூட்டமோ இருந்தது இன்னைக்கு பல்லடத்தில் கூடியிருக்கக்கூடிய கூடியிருக்கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை நம்முடைய தலைவர்களுடைய நல்லாட்சிக்கோ தலைமைக்கும் மகளிர் மத்தியில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்புக்கு இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த மகளிர் கடலே ஒரு சாட்சி இன்னைக்கு தமிழ்நாடு மகளிர் மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ரெண்டு நாளா சோசியல் மீடியால சகோதரிகள் சோசியல் மீடியால ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய் கொண்டிருந்தது அதிகம் ஷேர் செய்யப்பட்டது தொலைக்காட்சிகள் காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு அவர்களை அம்மையார் அவர்களே காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டாங்க சகோதரி மகமுமா முஃப்தி அவர்கள் தங்குடைய தாய்மொழி காஷ்மீரில அவங்க பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கேட்குற கேள்விகளுக்கு